சோம்பல் அதிகமாக இருக்கும் குரோதி வருடத்தில் கடகராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். தைரியம் வரும். கண்டிப்பாக தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். எங்கே ஆஞ்சநேயர் இருந்தாலும் ஒரு வெத்தலை வாங்கி கொடுத்துருங்க, இல்லைன்னா வெத்தலை மாலை போடுங்க, ஓஹோன்னு வருவீங்க.
Temple Express நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு யாருக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமைய போகுது, ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் பற்றி நம்ம கூட பேசுவதற்காக யதார்த்த ஜோதிடர் ஷெல்வி சார் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
கடக ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது சார்?
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். பிரசித்தி பெற்ற அனுமன் பால்வார்பேட்டில் ஆஞ்சநேயர் கோயில், அடுத்தது ஆலந்தூர் ஆஞ்சநேயர் கோயில், பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயில், அதே போல் சுசீந்திரம் ஆஞ்சநேயர் கோயில், நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில், கும்பகோணம் ஆஞ்சநேயர் கோயில், திருப்பதி போனாலும் ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு திருப்பதி போகிறதெல்லாம் விசேஷமான பலனை தரும். எங்கே ஆஞ்சநேயர் இருந்தாலும் ஒரு வெத்தலை வாங்கி கொடுத்துருங்க, இல்லைன்னா வெத்தலை மாலை போடுங்க, ஓஹோன்னு வருவீங்க. அஷ்டம சனி இருக்கிறச்சு தான் இந்த குரோதி வருடம் பிறக்கிறது. எனவே வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சோம்பல் அதிகமாக இருக்கும் குரோதி வருடத்தில் கடகராசிக்காரர்கள். கோபம் அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு அழுத்தத்தோடயே இருப்பீங்க. அதெல்லாம் வேண்டாம். அஷ்டம சனியில் இருந்தாலும் இந்த குரோதி வருடம் கல்யாண அமைப்பு கைகூடும். குடும்பத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். தைரியம் வரும். அஷ்டம சனியில் தைரியம் வர்றது வேறு என்ன வேணும்? பெரிய விஷயம் இல்லை, ஆச்சரியம் இல்லை. எல்லாத்துலேயும் சமாளிக்கலாம்னு நம்பிக்கை வரும். அதை ஒரு வீடு ஒரு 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 பெட்ரூம் இருக்கிறவங்களுக்கு 2 பெட்ரூம் வீடு போனால் எப்படி இருக்கும்னு அதுக்கு ட்ரை பண்ணி அதை சக்ஸஸ் ஆக்குவீங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுக்கு குழந்தைகள் பிறக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தாத்தா பாட்டி ஆகக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு சிலருக்கு ஏற்படும். அதே போல் பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசி அவங்க 100% ஆசையில் ஒரு 50% ஆசையை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல் வியாழக்கிழமையில் பசுமாடுக்கு உணவு கொடுக்க உணவு கொடுக்க உணவு கொடுக்க ராகுவால் ஏற்பட்ட அபகடம் நீங்கக்கூடிய அமைப்பு குரோதி வருடத்தில் ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். ரொம்ப நாட்களாக சுபகாரியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு சுபகாரியங்களெல்லாம் டக்கு டக்குன்னு நிறைவேறக்கூடிய காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சுபகாரியங்கள் நல்லது நடக்கக்கூடிய காலகட்டத்தில் எனக்கு அஷ்டம சனி, எனக்கு எல்லாம் தெரியும், நான் அப்புறமா பண்ணிக்கிறேன், இப்போ எனக்கு சரி வராது இப்படின்லாம் தள்ளிட்டிங்கன்னா நல்ல பொண்ணோ நல்ல பையனோ கிடைக்கிறது போயிட்டு அப்புறமா வந்ததை வைத்து வாழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். வேண்டாம். வசீகரமான அமைப்பு, சந்தோஷமான அமைப்பு, ஆற்றல் மிக்க அமைப்பு, திருமண அமைப்பில் சுபிட்சம் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த குரோதி வருடத்தில் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு அனுமன் சாலிசா கேட்க கேட்க விசேஷமான அமைப்பும் சந்தோஷமான அமைப்பும் அனுகூலத்தை பெற்றுத்தரும். வண்டி வாகனம் இல்லாமல் பாதங்கள், தொடைப்பகுதி, கழிவுப்பாதை, முட்டுக்கள், இந்த ஷோல்டர் பெயின் எல்லாம் கவனமாக பார்த்து கொள்வது கடகத்திற்கு மிக முக்கியம். எல்லா ராசிக்காரங்களுக்கும் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் உள்ள ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு இப்போ வருது. ஏப்ரல் 14க்கு வந்தாலும் மே மாதம் 1ஆம் தேதியே குரு பெயர்ச்சி வருது. ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்களை டெம்பிள் எக்ஸ்பிரஸ் நேயர்கள் பார்த்துருப்பாங்க. முதலில் டெம்பிள் எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ பொது பலனாக பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு என்பது பார்த்திங்கன்னா எல்லாமே ஏப்ரல் 14, அதாவது தமிழ் புத்தாண்டு என்பது பார்த்திங்கன்னா பிரபவிலிருந்து அக்ஷயம் என்று 60 வருடத்துக்கு நம்மளுடைய முன்னோர்கள் கணித்து வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு. ஏதோ தமிழ் புத்தாண்டுன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் நினைக்கிறது மட்டும் தயவுசெய்து விட்டுருங்க. தமிழ் புத்தாண்டு என்பது உலகத்திற்கே சேர்த்து தான் நம்ம முன்னோர்கள் வந்து கணித்திருக்கார்கள். இந்த 60 ஆண்டு காலம் திருப்பி திருப்பி வரும். இந்த 60 ஆண்டு காலத்திற்கு உண்டான பலனை ஒவ்வொரு ஆண்டும் அது அந்த அந்த ஆண்டுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தும் என்பதற்கு தான் அதற்கு உண்டான வெண்பாக்களை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத வார்த்தைகள் தான் இந்த தமிழ் புத்தாண்டில் இருக்கும். இப்போ நம்ம பேசி கொண்டு இருக்கிறது வந்து இந்த குரோதி வருடம் என்பது 38வது வருடம், 60 வருடத்தில். நம்ம இப்போ பேசி கொண்டிருக்கிறது சோபகிருத வருடம் 37வது வருடம். இந்த சோபகிருதம் முடிந்து 38வதாக குரோதி வருடம் பிறக்கின்றது தான் நம்ம தமிழ் புத்தாண்டாக பார்க்குறோம். அந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்திங்கன்னா அது வந்து ஏப்ரல் 14 என்று கணக்கில் கொண்டாலும் சூரியன் மேஷத்துக்கு வருவதை தான் நம்ம முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டாக கணக்கில் கொண்டார்கள். அப்படி சூரியன் மேஷத்துக்கு வருவது பார்த்தீர்கள் என்றால் 13/4/2024 அன்று இரவு 8:26க்கு சூரியன் மேடத்துக்கு வருகிறார். எனவே 13ஆம் தேதி இரவே தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் ஆரம்பிப்பதாக தான் ஜோதிட சாஸ்திரத்தில் காணப்படுகிறது. ஆனால் பொதுவாக ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டாக கணக்கு கொண்டார்கள். சித்திரையில் ஆரம்பித்து பங்குனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய மாதங்களை நம்ம முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டாக கொண்டுட்டாங்க. அதில் வந்து ஆங்கிலத்தை பார்த்திங்கன்னா ஜனவரியிலேருந்து டிசம்பர். ஸோ சித்திரை என்பது வேறு ஒன்றுமே இல்லை, மேஷத்தில் சூரியன் வரக்கூடிய காலகட்டம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி பங்குனியோடு முடித்து கொள்வார்கள். இது முடித்து கொள்வது வந்து எப்போ சித்திரைக்கு வருவதோ அந்த காலகட்டம் நம்ம முன்னோர்கள் அது தமிழ் புத்தாண்டாக சிறப்பாக 1000 ஆண்டுகளாக கொண்டாடுகிறார்கள். அதே தான் பஞ்சாங்கம் கொண்டு வருகிறது. அந்த தமிழ் புத்தாண்டில் கூட 60 ஆண்டுகளாக பிரித்து விட்டார்கள். பிரபவ முதல் அக்ஷயம் வரை. அந்த பிரபவம் ஒன்று ஆரம்பித்தால் அக்ஷயம் வந்து 60வது ஆண்டாக இருக்கும். அந்த 60 ஆண்டுகளுக்குள் ஒரு ஒரு ஆண்டாக பார்க்கிறச்சு இப்போ நம்ம 37வது ஆண்டாக இருக்கக்கூடிய சோபகிருது வருடத்தில் பேசி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக 38வது வருடமாக 38வது ஆக இருக்கக்கூடிய குரோதி வருடத்தில் நாம் உள்ளே நுழைகிறோம் என்பதுதான் தமிழ் புத்தாண்டு. குரோதி வருடத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதாவது பஞ்சம் இருக்கும் என்பது பொது விதி, மக்கள் கொள்ளையடிப்பார்கள் என்பது அடுத்த விதி. மக்கள் கொள்ளையடிப்பார்கள்னா என்ன பிரச்சனை? பணம் இருக்காது, வேலை வாய்ப்பு இருக்காது. இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். வேலை வாய்ப்பு கஷ்டப்படும். அதே சமயம் சுக்கிரனுடைய வீட்டிற்கு குரு வரக்கூடிய காலகட்டம், அதெல்லாம் கணக்கில் கொண்டு சனி வந்து கும்பத்தில் ஏற்கனவே இருக்கிறார், ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார், கேதுவானவர் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கின்ற சமயத்தில் புதன் வீடான கன்னியில் இருக்கார். கேதுவுக்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய அமைப்பு மே 1ஆம் தேதியிலிருந்து ஏற்படும். அப்போ என்ன ஆகும்னா ஆன்மீக தேடல் அதிகமாகும். கோயில் இல்லை சாமி இல்லைன்றவங்களே தேடுவாங்க. ஏன்னா மக்களுக்கு அந்த அளவு பிரச்சனைகள் ஏற்படும், நெருப்பால் பாதிப்புகள் ஏற்படும், வறட்சி ஏற்படும், பூகம்பங்கள் எல்லா ஊரையும் நாசம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் வந்து விவசாய பொருள்கள் விலை ஏறும். விவசாயிகளுக்கு அது பலன் இருக்கான்னு எனக்கு தெரியாது, நடுவில் இருக்கிற புரோக்கருங்களுக்கு இருக்கும். ஏன்னா விவசாயத்தினுடைய வீழ்ச்சி ரொம்ப இருக்கும். அதனால் அதை வந்து மீடியேட் பண்ணி புரோக்கரேஜ் பண்ணி மிடில் மேனாக இருக்கக்கூடியவங்களுடைய வளர்ச்சி தான் பிரமிப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது வந்து நெருப்பால் பிரச்சனைகள் காணப்படுகிறது. வேலை வாய்ப்புகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். மருத்துவத்துறையில் பெரிய மாற்றங்கள் வரும். ஏன்னா சுக்கிரன் வீட்டுக்கு குரு வருவதனால் மருத்துவத்துறையில் பெரிய அதிசயங்கள் ஏற்படும். பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்துகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அசுர வீட்டில் குரு வருவதனால் பகை வீட்டுக்கே வரார். அதனால் இப்போ நம்ம போகிறோம், ஒரு பத்திரிக்கை எடுத்துகிட்டு போனால் கூட நமக்கு வேண்டாதவங்க வீட்டில் ஒரு பத்திரிக்கை கொடுத்துட்டு கூட அவங்க காஃபி குடிக்காமல் எப்படி கிளம்ப முடியும்னு தான் பார்ப்போம். ஸோ குரு வந்து ஒரு வருஷம் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரோதி வருடம் இருக்கிறது. இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதாவது வாக்கியத்தின்படி எந்த பெயர்ச்சியும் இல்லை என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் வந்து குரோதி வருடத்தில் நமக்கு என்ன முக்கியமாக பார்க்கணுன்னா சனி சொந்த வீட்டில் இருக்கிறனால நியாயவான், நீதிவான், நீதியை நிலைநிறுத்த பார்ப்பான். தலைவர்களுக்கு பெரிய பாதிப்புகளை காட்டுவான். பிரசித்தி பெற்ற மக்கள் செல்வாக்கு பெற்றவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீகத்தில் கார்ப்பரேட் சாமியார்களெல்லாம் அதீத கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தேகாரோக்கியமாக இருக்கட்டும், எதிரிகள் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா மதத்திலும், ஏதோ இந்து மதத்துக்கு மட்டும் கிடையாது. அதே போல் வந்து பிரபலமான தலைவர்கள், பிரதமர்கள், ஜனாதிபதிகள், எல்லா முதல்வர்கள், பெரிய லீடர்கள், பெரிய சினிமா ஸ்டார்கள், மியூசிக்கில் இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸில் இருப்பவர்கள், இளம் வயதாக இருந்தாலும் சரி, தேகாரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். எதிரிகள் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாமே எவ்வளோக்கு எவ்வளோ இயற்கை உபத்திரம் பண்ணுமோ, ஊட்டியில் வந்து நீ பாட்டு கட்டிக்கினே இரு, ஒன்று ஒன்றா எல்லாமே பழுக்குன்னு பொழந்துச்சுன்னா எங்கே போய் கட்டுவ? எல்லாம் உள்ளே தான் போகணும். கொடைக்கானலாக இருக்கட்டும், ஏலகிரியாக இருக்கட்டும், அதே போல் வந்து ஏற்காடாக இருக்கட்டும், எல்லா மலைகளிலும் வந்து இந்த வாட்டியெல்லாம் வந்து வரக்கூடிய சேதங்கள் வந்து நிரந்தரமான ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருப்போம். ஏன் குரோதி வருடத்தில் பஞ்சம் பிரச்சனை இருக்கும், பட்னி இருக்கும், மக்கள் கொள்ளையடிப்பார்கள்னா, பொது பலனில் குரோதி வருடத்தில் ஆதாயம் விரயம்னு பிரிப்போம். அந்த ஆதாயத்தில் பார்த்தீங்கன்னா 47 தான் ஆதாயமாக காட்டுது, விரயம் 71 இருக்குது. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்துக்குங்க. 47 எங்கே இருக்குது, 71 எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட 24 அதிகமாக இருக்குது விரயத்தில். 24 பாயிண்ட் அதிகமாக இருந்தால் அப்போது எல்லாமே விரயம்னா மக்கள்கிட்ட எங்கே பணம் இருக்கும்? அதுதான் அதனுடைய சூட்சமம். ஆதாயம் 47 தான், விரயமாக இருக்கிறது 71. ஸோ செலவுகள் மட்டும்தான் இருக்குது, வருமானமே இல்லை. மக்கள் என்ன பண்ணுவான்? குடும்பத்தை நடத்த வேணாவா? அதனால் இந்த குரோதி வருடத்தில் பெரிய பெரிய கடன்லாம் வந்து வீடு நிலம் அது இது எல்லாம் வாங்கிக்கிங்க. கொஞ்சம் பணத்தை சேமித்து வச்சுக்கிங்க, அது ரொம்ப முக்கியம். இதுவரை குரோதி என்ற தமிழ் வருடத்தின் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களும் அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளையும் பார்த்தோம். இந்த தெய்வ வழிபாடும் அந்த மந்திரத்தை உச்சாரணை செய்வதன் மூலியமாக, கேட்பதன் மூலியமாக Temple Xpress நேயர்களுக்கு அனைவருக்கும் எல்லா நலத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எல்லா வல்ல ஸ்ரீ ராகவேந்திர மனதார பிரார்த்தனை செய்து உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.